நச்சுப் பொய்கை வனப்பருவம் மகாபாரதம். ஆசிரியர் தெய்வத்திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். குரல் சுந்தரம். பாண்டவர்கள் காம்யக வனத்தை விடுத்து மீளவும் துவைதவனத்தை வந்து அடைந்தார்கள். பழம், காய், இலை, கிழங்கு இவைகள் உண்டு துன்பத்தை பொறுத்து கொண்டு வசித்தார்கள். கடைகோல் என்பது யாகத்தில் அக்னி எடுப்பதற்காக கீழும் மேலும் வைத்து கடையும் இரு கட்டைகள். ஒரு முனிவருடைய கடைகோல் ஒரு மானின் கொம்பில் மாட்டிக்கொண்டது. மான் அதை எடுத்துக்கொண்டு ஓடியது. பாண்டவர்களே, என்னுடைய அரணியுடன் கூடிய கடைக்கோலை மரத்தில் மாட்டியிருந்தேன். அது மானுடைய கொம்பில் மாட்டிக்கொண்டது, ஓடுகின்றது. எனது அக்னிகோத்திரம் தடைபடாதபடி அதை மீட்டுக் கொடுங்கள் என்று பாண்டவர்களிடம் அந்த முனிவர் முறையிட்டார். ஐவர்களும் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மானை தொடர்ந்தார்கள். மான் மறைந்து போய்விட்டது. நெடுகத் தேடி அலைந்து அவர்கள் களைத்து விட்டார்கள். நகுலன், நாம் இதுவரை முயன்ற முயற்சி முடியாமல் தடைபட்டதில்லை. இன்று நமது முயற்சி வீணாகிவிட்டது என்றான். தருமர், தம்பி நகுலா, நா வறண்டு விட்டது, தண்ணீர் கொண்டு வா என்றார். நகுலன் நீர் தேடி அலைந்தான். ஒரு பெரிய மரத்தின் மீது ஏறி பார்த்தான். தொலைவில் மரங்களின் இடையில் உள்ள குளத்தைக் கண்டான். அங்கு சென்று தண்ணீர் குடிக்கத் தொடங்கினான். அப்பா, நான் வினாவும் வினாக்களுக்கு விடை சொல்லிவிட்டு இதை நீ குடி என்று ஒரு குரல் கேட்டது. களைப்பினால் நகுலன் அதை அலட்சியம் செய்துவிட்டு நீரை மொண்டு பருகினான். கீழே சுருண்டு விழுந்து மாண்டான். தருமரின் ஏவலால் சகாதேவன் சென்று அக்குளத்து நீரை குடித்து உயிர் துறந்தான். தமையனுடைய கட்டளையை மேற்கொண்டு அர்ஜுனன் அங்கு வந்து மாண்டு கிடக்கின்ற மாத்திரி மைந்தர்களைக் கண்டு வருந்தினான். அவனுக்கும் முன் கேட்டபடி அக்குரல் கேட்டது. தண்ணீரை பருகி அவனும் மரணத்தை அடைந்தான். பீமன் அங்கே வந்து ஆற்றொணா துயரத்தை அடைந்தான். அழுதான். முன் கேட்ட வண்ணம் வினாவுக்கு விடை சொல் என்ற அந்த குரல் கேட்டது. அவனும் தண்ணீரை பருகி கீழே வீழ்ந்து மாண்டான். தருமர் நீர் விடாயால் வாடி மரணத்துக்கு நிகரான மூர்ச்சை அடைந்தார்.
அத்தினபுரத்தில் துரியோதனன் பாண்டவர்கட்கு வனவாசம் முடிகின்றது, முடிந்தால் நாட்டை பெற வந்து விடுவார்கள், வஞ்சனையால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டான். காலமா முனிவரை அழைத்து உபசரித்து அபிசார வேள்வி செய்து பாண்டவர்களை கொல்லும் என்று ஏவினான். அம்முனிவர் கசப்பு கட்டைகளை இட்டு கசப்பு நெய் சொரிந்து அபிசார வேள்வி செய்தார். அவ்வேள்வி தீயில் எரியுமிழ்கின்ற கண்களுடன் கூடிய பூதம் ஒன்று புறப்பட்டது. அதை பாண்டவர்கள் மீது ஏவினார். அந்த பூதம் வந்து நச்சுப் பொய்கையில் மாண்டிருக்கின்ற பாண்டவர்களை பார்த்து பரிதாபமுற்று மீண்டும் சென்று ஏவிய காலமா முனிவரை கொன்று தீயில் மறைந்துவிட்டது. தருமர் மெல்ல மூர்ச்சை தெளிந்து எழுந்து நீர் தேடி குளத்தினிடம் வந்து பார்த்தார். என் அருமை தம்பி பீமா, உனக்கு இந்த அகால மரணம் வந்ததா? ஆ, அரக்கு மாளிகையில் எங்களை சுமந்து காத்தனையே, கண்ணை இமை காப்பது போல பாதுகாத்து நின்றனையே, உன் ஆற்றல் எப்படி அடங்கியது? ஆ அர்ஜுனா, சிவமூர்த்தியிடம் பெற்ற வரம் யாவும் வீணாகியதே. நீ பிறந்தபோது இந்திரனே வந்து உன்னை வாழ்த்தினாரே, அந்தோ உன்னை இப்படி பார்த்த கண்களை பிடுங்கி எறிய வேண்டாவோ? நகுலா, சகாதேவா, குந்தி தேவிக்கு நான் என்ன கூறுவேன்? உங்களுக்கு என்னால் இத்துயரம் நேர்ந்தது. ஆ, நான் அபாக்யவான் என்று சொல்லிவிட்டு புலம்பி அழுதார். தண்ணீரை குடிக்க எடுத்தார். அங்கே ஒரு கொக்கு. அப்பா தருமா, நீரை குடிக்காதே, என் கேள்விகட்கு விடை கூறு என்றது. நீ யார்? கொக்கு என்று உன்னை நினைக்கவில்லை, உண்மையை உரை என்றார் தருமர். அப்பா, நான் யட்சன். நான் தடுத்தும் இவர்கள் கேட்கவில்லை. நீர் குடித்து மாய்ந்தார்கள். என் வினாக்களுக்கு விடை சொல். கேள், விடை சொல்வேன் என்றார் தருமர். பூமியை காட்டிலும் கனமானது எது? தாய் பூமியை காட்டிலும் கனமானவள். ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தது எது? தந்தை. காற்றை விட வேகம் உள்ளது எது? மனம். புல்லை காட்டிலும் அதிகமானது எது? கவலை. எது தூங்கும்போது கண்களை மூடாமல் இருக்கின்றது? மீன். எது பிறந்தும் அசைவதில்லை? முட்டை. எதற்கு இதயம் இல்லை? கல்லுக்கு இதயம் இல்லை. எது வேகத்தால் வளர்ச்சியுறுகின்றது? நதி. தேசாந்தரம் போகிறவனுக்கு யார் தோழன்? வித்தை. வீட்டில் இருப்பவனுக்கு யார் தோழன்? மனைவி. நோயாளனுக்கு யார் தோழன்? மருத்துவன்.
மரணம் அடைகின்றவனுக்கு யார் தோழன்? தானம். எல்லா உயிர்களுக்கும் யார் அதிதி? அக்னி. எந்த அறம் நிலைபேறானது? மோட்சத்துக்கு ஏதுவான அறம். எது அமிர்தம்? பால். எவன் ஒருவனாக சஞ்சரிக்கின்றான்? சூரியன். பிறந்தவன் எவன் மறுபடியும் பிறக்கின்றான்? சந்திரன். பனிக்கு எது மருந்து? அக்னி. எல்லாவற்றையும் அடக்கக்கூடிய பாத்திரம் எது? பூமி. தருமம் எதில் முக்கியமாக நிலை பெறுகின்றது? முயற்சியில். புகழ் முக்கியமாக எதில் நிலை பெறுகின்றது? தானத்தில். சுகம் எதில் முக்கியமாக நிலை பெறுகின்றது? நல் ஒழுக்கத்தில். ஸ்வர்க்கம் எதில் முக்கியமாக நிலை பெறுகின்றது? சத்தியத்தில். மனிதனுக்கு ஆத்மா எது? புதல்வன். தெய்வத்தால் ஏற்படுத்தப்பட்ட துணை யார்? மனைவி. மனிதனுக்கு பிழைப்புக்கு சாதனம் எது? மழை. மனிதனுக்கு முக்கியமான கதி எது? தர்மம். செல்வத்தை கொடுப்பவற்றுள் முக்கியமானது எது? சாமர்த்தியம். பொருள்களுள் எது உத்தமமானது? கலை அறிவு. லாபங்களுள் உத்தமமானது எது? நோயின்மை. சுகங்களுள் உத்தமமானது எது? திருப்தி. எது உலகத்தில் சிறந்த தர்மம்? அஹிம்சை. எந்த தர்மம் எப்பொழுதும் பயனுள்ளது? மூன்று அக்னிகளால் செய்யப்படுவது. எதை அடக்கினால் துயரம் அடையார்கள்? மனதை அடக்கினால் மனிதர் துயரடையார். எவர்களோடு ஏற்பட்ட நட்பு குறைவடையாது? சாதுக்களோடு ஏற்பட்ட நட்பு குறைவடையாது. எதை விட்டால் மனிதன் மற்றவர்களுக்கு பிரியனாகின்றான்? கர்வத்தை. எதை விட்டால் துயரத்தை அடைவதில்லை? கோபத்தை. எதை விட்டால் பொருள் உள்ளவனாகின்றான்? காமத்தை. எதை விட்டால் சுகியாகின்றான்? உலோபத்தை. எதற்காக பிராமணனிடத்தில் கொடுப்பது? தர்மத்துக்காக. எதற்காக நடிகனிடம் தருவது? புகழுக்காக. எதற்காக வேலைக்காரனிடம் தருவது? வசப்படுத்துவதற்காக. எதற்காக அரசனிடம் தருவது? பயம் நீங்குவதற்காக. எதனால் உலகம் மூடப்பட்டிருக்கிறது? அஞ்ஞானத்தால். எதனால் உலகம் பிரகாசிப்பதில்லை? தமோகுணத்தால். எதனால் மனிதன் ஸ்வர்க்கமடைவதில்லை? பற்றினால். எதனால் மனிதன் நண்பர்களை விடுகின்றான்? உலோபத்தால். மனிதன் எவ்வாறானால் மாண்டவனாகின்றான்? வறுமையால். ராஜ்யம் எவ்வாறானால் உயிரில்லாததாகும்? அரசன் இல்லாததால். வேள்வி எவ்வாறானால் பயன் இல்லாததாகும்? தட்சிணை இல்லாததானால்.
சிராத்தம் எவ்வாறானால் அழிந்ததாகும்? வேதாத்தியனம் செய்யாத வேதியர்களை வைத்து செய்வதனால். எது திக்கு? சாதுக்கள். எது நீர்? ஆகாயம். எது விஷம்? பெரியோர்களின் பொருள். எது சிராத்தத்துக்கு காலம்? பிராமணன். எது தவம்? ஸ்வதர்மத்தை செய்வது. எது சிறந்த பொறுமை? சுகதுக்கங்களை பொறுத்து கொண்டிருத்தல். எது தவம்? மனதை அடக்குதல். எது நாணம்? செய்யத்தகாத காரியங்களை செய்யாதிருத்தல். எது ஞானம்? உண்மை பொருளை நன்கு அறிதலே ஞானம். எது சமம்? சித்தத்திலே நல்ல சாந்தி அடைதல் சமம். எது சிறந்த கருணை? எல்லோருக்கும் சுகத்தை விரும்புதல். மனிதர்களால் வெல்ல முடியாத பகைவன் யார்? கோபம். எது முடிவில்லாத நோய்? பேராசை. எப்படி இருப்பவன் சாது? எல்லா உயிர்களிடத்து இதமாக இருப்பவன். எப்படி இருப்பவன் அசாது? தயையற்றவன். எது மோகம்? தர்மத்தை அறியாமை. எது மானம்? நான் எனும் அகங்காரம். எது ஆலசியம்? தர்மத்தை செய்யாமை. எது சோகம்? அஞ்ஞானம். எது ஸ்நானம்? மன அழுக்கை போக்குதல். பிறப்புக்கு காரணம் யாது? ஆசை. எவன் அழிவில்லா நரகத்தை அடைகின்றான்? பொருளிருந்தும் பேராசையால் பிறருக்கு கொடுக்காமல் தானும் அனுபவிக்காமல் யாசிக்கின்றவனுக்கு தருகின்றேன் என்று சொல்லி பிறகு இல்லை என்று எவன் சொல்வானோ அவன் அழிவில்லாத நரகத்தை அடைகின்றான். பிராமணியமாவது குலத்தினாலேயா, ஒழுக்கத்தினாலேயா, வேதம் ஓதுவதாலேயா, சாஸ்திர ஞானத்தினாலேயா, எதனால் உண்டாகின்றது? பிராமணியத்திற்கு குலமும் வேத மோதலும் சாஸ்திர பயிற்சியும் காரணமாக ஒழுக்கமே காரணம். இன்சொல் சொல்கின்றவன் எதை அடைகின்றான்? எல்லோருக்கும் அன்பனாகின்றான். ஆராய்ந்து காரியத்தை செய்பவன் எதை அடைகிறான்? வெற்றியை. அநேகர்களை நண்பர்களாக செய்து கொள்பவன் எதை அடைகிறான்? சுகத்தை அடைகிறான். தர்மத்தில் பற்றுள்ளவன் எதை அடைகிறான்? நல்ல கதியை. எவன் மகிழ்ச்சியை அடைகின்றான்? எந்த மனிதன் கடன் இல்லாதவனாகவும் அயலூர் போகாதவனாகவும் பகலில் ஐந்தாவது காலத்திலோ ஆறாவது காலத்திலோ கீரையை யாவது தன் வீட்டில் சமைத்து உண்பவனாகவும் இருப்பானோ அவன் மகிழ்ச்சி அடைகின்றான். எது ஆச்சரியம்? தினந்தோறும் இறப்பவர்களைக் கண்டு அது நமக்கில்லை என்று எண்ணி இருக்கின்றார்களே, அதுதான் ஆச்சரியம். எது வழி? ஆன்றோர்கள் செல்லும் வழிதான் வழி. எது தினமும் நடக்கின்ற நிகழ்ச்சி? பூமியானது சமையல் செய்யும் பாண்டம், ஆகாயம் அதற்கு மேல் மூடி, காலமானது சராசரங்களை எல்லாம் அதில் இட்டு இரவு பகலாகிய விறகை வைத்து சூரியனாகிய நெருப்பை மூட்டி மாதம் ருதுக்களாகின்ற கரண்டிகளால் கிளறி பக்குவம் செய்கின்றதென்பதுதான் தினமும் நடந்து வருகின்ற நிகழ்ச்சி.
அரசனே, நான் கேட்ட கேள்விகட்கு நன்கு விடை கூறினாய். மாண்டிருக்கின்ற இந்த துணைவர்களில் உனக்கு விருப்பமான எவன் பிழைக்க வேண்டும்? நகுலன் பிழைக்க வேண்டும். அப்பா தர்மா, பீமன் உனக்கு அன்பன், ஆற்றல் படைத்தவன். அர்ஜுனன் எல்லோரிலும் சிறந்தவன். நீ என்ன காரணத்தால் மாற்றாந்தாயின் மகனான நகுலன் பிழைக்க வேண்டும் என்று விரும்புகின்றாய்? யட்சனே, ஒருபோதும் நான் தர்மத்தை விடமாட்டேன். வேற்றுமை எனக்கு இல்லை. என் பிதாவுக்கு குந்தி, மாத்திரி என்று இரு மனைவியர். இருவர்களும் புத்திரர்கள் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். குந்தி தேவிக்கு நான் இருக்கின்றேன், மாத்திரி தேவிக்கு நகுலன் இருக்கட்டும். இதுதான் எனது எண்ணம் என்றார் தர்மர். யட்சமூர்த்தி எல்லோரும் பிழைக்கட்டும் என்றார். எல்லோரும் எழுந்தார்கள். தருமர், குளத்தில் ஒரு காலை வைத்து நிற்கின்ற நீ யார்? நீ யட்சனன்று என்று கேட்டார். குழந்தாய், நான் உன் பிதாவான தர்ம தேவதை. உனது அறத்தின் தன்மையை அறிய வந்தேன். உனது உயர்ந்த பண்புக்கு மகிழ்ச்சி அடைகின்றேன். உனக்கு வரம் தருவேன், கேட்டுக்கொள் என்றார் அறக்கடவுள். தர்மர், பிதாவே, எந்த முனிவருடைய கடைக்கோல் மானால் கவரப்பட்டதோ அது அவருக்கு கிடைக்க வேண்டும் என்றார். அறக்கடவுள், மகனே, நான் தான் உனது அறத்தின் நேர்மையை அறியும் பொருட்டு மானாக வந்து கவர்ந்தேன். தருமர், பன்னிரு வருடங்கள் கானகத்தில் கழித்தோம். ஓராண்டு மறைந்து வாழ வேண்டும். அப்போது ஒருவரும் எங்களை அறியாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டார். அறக்கடவுள், அந்த வரத்தை தந்தேன். உங்களை ஒருவரும் அறிய மாட்டார்கள். விராட நகரில் மறைந்து வாழுங்கள். நீங்கள் நினைத்த உருவம் உங்களுக்கு எய்தும். இந்தா, இந்த கடைக்கோலை அம்முனிவரிடம் கொடு. உனக்கு மேலும் வரம் தர விரும்புகின்றேன். மூன்றாவது வரம் கேள் என்றார். தருமர், பிதாவே, உம்மை நேரில் கண்ட எனக்கு என்ன தேவையுள்ளது? அடியேன் எப்பொழுதும் லோபத்தையும் மோகத்தையும் கோபத்தையும் வெல்லக்கடவேன். தானத்திலும் தவத்திலும் சத்தியத்திலும் என் மனமானது பற்றுதல் உள்ளதாக இருக்க வேண்டும் என்றார். அறக்கடவுள், குழந்தாய், இயற்கையிலேயே இந்த குணங்கள் உள்ளவனாக நீ இருக்கின்றாய். நீ அறத்தின் சொரூபியே. இன்னும் நீ சொன்ன வண்ணம் உனக்கு எல்லாம் உண்டாகும் என்று கூறி மறைந்தார். பாண்டவர்கள் ஆசிரமத்தை அடைந்து கடைக்கோலை அம்முனிவரிடம் தந்தார்கள். அன்றுடன் அவர்கட்கு பன்னிரு வருட வனவாசம் முடிந்தது. கேட்டமைக்கு நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் எமது அடுத்த காணொளிகளில் சந்திப்போம். வணக்கம்.